இன்னைக்கு நாங்க உங்களுக்கு வேண்டி ஒரு நாலரை சென்ட்ல அமைஞ்ச ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின ஒரு வீடு தாங்க விற்பனைக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா பீமநேரியில வந்து அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த கேட்டோட இது பாத்தீங்கன்னா எம்எஸ்ல பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வீட்டோட ஃப்ரண்ட் ஏரியாவுக்குள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு இனோவா கார் வந்துட்டு உங்களுக்கு கார் வந்துட்டு பார்க் பண்ற லெவலுக்கு அவ்வளவு விசாலமான ஒரு ஃப்ரண்ட் ஏரியா. அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டுல வந்து சின்னதாட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணதா இருந்தா கூட உங்களுக்கு அவ்வளவு அழகாட்டு இந்த ஃப்ரண்ட்லேயே வச்சு ஃபங்க்ஷன் நடத்துற அளவுக்கு ஒரு ஸ்பேசஸ் ஆட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு மூணு நாலு பைக் விட்டுக்கலாம், அந்த மாதிரி ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சுத்தியும் வீட்டை சுத்தியும் பாத்தீங்கன்னா அழகான செட் பேக் வந்துட்டு அழகாட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள. வீட்டோட ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிரானைட்ல கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீட்டுல உள்ள நிலக்கதவு மட்டும் இல்லாம நிலை எல்லாமே வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நிலையும் கதவும் பாத்தீங்கன்னா டோட்டலாட்டு உங்களுக்கு தேக்குல தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாட்டு ஒரு இருபதுக்கு இருபது ஸ்பேஸ்ல வந்து பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அழகாட்டு லைட்டிங் சிஸ்டம்ஸ்லாம் அழகா கொடுத்துருக்காங்க. இங்க உங்களுக்கு ஒரு வுட் ஒர்க்ல வந்துட்டு அழகாட்டு உங்களுக்கு டிவி யூனிட் ஏரியாவும் நல்லா அழகாட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹால்ல இருந்து லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா மொத பெட்ரூம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. மொத பெட்ரூமுமே உங்களுக்கு வந்துட்டு சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சு சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சிருக்கு. பெட்ரூம்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. என்னோட நேர் பேக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்டு ஒர்க் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிளஸ் வித் மிரரோடி இது வந்து அட்டாச் பாத்ரூம் தாங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பன்னெண்டு சைஸ்ல வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வரக்கூடிய நில கதவும் பிளஸ் கதவுமே தேக்குல தான் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹால்ல இருந்து கரெக்டாட்டு கொஞ்சம் வெளியே வரக்கூடிய டைம்ல பேக்ல பாத்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அழகாட்டு இங்க ஹேண்ட் வாஷ் பண்ற மாதிரி சிங்கும் வித் மிரருமே கொடுத்துருக்காங்க. அப்படி ஹால்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேசஸ் ஆட்டு உங்களுக்கு வந்துட்டு கிச்சன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாட்டு ஒர்க்கிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு மார்பனைட்ல தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல வைக்கக்கூடிய மேல வைக்கக்கூடிய ஸ்லாப் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு மார்பனைட்ல அழகாட்டு ஃபெசிலிட்டிஸ் அது கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விண்டோ, ஏர் சர்க்குலேஷன் ஆகிற மாதிரி நல்ல விண்டோவும் பிளஸ் எக்ஸ்லேஷன் ஃபேன் வந்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மேலேயுமே இன்டீரியர் ஒர்க் போட்டு லைட்டிங் சிஸ்டம்லாம் கிச்சன்லையுமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா அழகாட்டு ஒரு கப்பன் சாசர் வந்து வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாஸ் போட்டு அங்கேயுமே ஒரு உங்களுக்கு ஒரு அழகான கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா மோட்டரோட ஸ்டார்டர் வந்துட்டு உங்களுக்கு யூனிட் வந்துட்டு இங்கேயே கொடுத்துருக்காங்க. மோட்டர் நிறைஞ்சா கூட வெளியே போய் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற தேவையில்லை. கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டே மோட்டர் நிறைஞ்சா கூட ஆஃப் பண்ற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீட்டோட அவுட்டர் பார்த்தீங்கன்னா தனியாட்டு ஸ்டேர் கேஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க மேலே கட்டுறதா இருந்தாலும் இல்ல வீடு வந்து ரெண்ட் கொடுக்கதா இருந்தாலுமே உங்களுக்கு தனியாட்டு அவங்களுக்கு வே வந்து ஆல்ரெடி போட்டே கொடுத்துட்டாங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. நாலரை சென்ட்டுமே டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவல் இருக்குது. அதனால லோன் ஃபெசிலிட்டிஸ் போனால் கூட உங்களுக்கு ஈஸியாட்டு லோன் வந்து அப்ரோச் கிடைக்கும். அப்படி நிறைய கிளைண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க, அவங்க வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும்னு இருக்கு. பட் ஆனால் அவங்களுக்கு லோன் வந்துட்டு எப்படி போகணுங்கிற ப்ராசஸ் தெரியல. அந்த லோன் ஃபெசிலிட்டிஸுமே நாங்கள் உங்களுக்கு வேண்டி பண்ணி கொடுக்குறோம். அதுவும் அவங்க அவங்களோட எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதாவது செவன்டி லேக்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விலையில பேசி முடிச்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் லோனும் உங்களுக்கு பண்ணி தரோம்.